அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம இப்ப எங்க இருக்கிறோம்னாக்கா அதிராம்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறோம். இந்த DARLINGங்கிற வந்து கம்பெனிலேருந்து அவங்க வந்து ஏசி டிஸ்பிளேக்காக கொண்டு வந்திருக்காங்க. அதிராம்பட்டினம் பஸ் ஸ்டாண்டுக்கு மக்களை தேடி டிஸ்பிளே கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா மக்கள் நிறைய நம்ம மக்களுக்கு தெரியவில்லை என்று காரணத்தினால இந்த ஏசியுடைய டிஸ்பிளேயை வந்து கம்ப்ளீட்டாக இங்கே கொண்டு வந்து கேம்ப் போட்டிருக்காங்க. இன்னைக்கும் போடுவாங்க, நாளைக்கும் போட்டிருக்காங்க, போடுறாங்க. இப்போ இந்த ஏசியை பற்றி அவங்க வந்து விளக்கம் சொல்லுவாங்க. எது எது என்னென்ன ரேட்டில் இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுப்பாங்களா, எப்படி கொடுப்பாங்க, எல்லா விஷயமும் அவங்க சொல்லுவாங்க. இது மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இந்த காணொளி. சொல்லுங்க சார்.
வணக்கம் சார். நம்ம வந்து பட்டுக்கோட்டை அறந்தாய்முக்கம் பண்ணவயல் ரோடு DARLING ஷோரூம்லேருந்து வந்திருக்கோம். இது வந்து நம்ம ஏசிக்காக மட்டும் இந்த கெனாபி ஆக்டிவிட்டி வந்து கிடையாது, இந்த கேம்ப் ஆக்டிவிட்டி.
சரி,
இது என்னன்னா நம்ம ஷோரூம்ல வந்து எல்லா பொருளுமே இருக்கு. இன்னைக்கு வந்து ஏசியோட டிஸ்பிளே மட்டும் நம்ம போட்டிருக்கோம். நாளைக்கு வந்து இங்க இருக்க நம்ம ஷோரூம்ல இருக்க எல்லா பொருளுமே வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா T V, fridge, washing machine, mobile, furniture, இது மாதிரி எல்லா ஐட்டமுமே இருக்கு. ஏசின்றது வந்து டிஸ்பிளே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஏசியோட டிஸ்பிளே மட்டும் நம்ம இன்னைக்கு போட்டிருக்கோம்.
அங்கே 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 பார்த்து சொல்லுங்க.
நாளைக்கு வந்து மொபைலு ப்ளஸ் வந்து ஃபர்னிச்சரு, டிவி, ஃப்ரிட்ஜு, இந்த மாதிரி இதோட பொருட்கள்லாம் இதோட டம்மியும் நாளைக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்து ஷோ பண்ணி ஆக்டிவிட்டி பண்ணுவோம். ஸோ இது என்ன அப்படின்னா இங்கே இருக்க ஏசி வந்து மொத்தம் மூணு வேரியன்ட் வரும்.
காருங்க, அப்படி
ஒரு டன்னு, ஒன்றரை டன்னு, ரெண்டு டன்னு, மொத்தம் மூணு வேரியன்ட் ஏசி வரும் நமக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிராண்ட் ஏசியுமே நம்ம கிட்ட இருக்கு. அது வந்து டைக்கின்னு, ஹையரு, அது இல்லாமல் சாம்சங், எல்ஜி, இந்த மாதிரி எல்லா ஏசியுமே நம்ம பண்ணுறோம்.
அப்படி கொடுங்க.
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஜென்ரல் பெரிய பிராண்டு, இந்த மாதிரி ஏசியும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதோட ஜஸ்ட் எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றதுக்காக இந்த டிஸ்பிளே வந்து நம்ம இன்னைக்கு போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதை பற்றின டீட்டெயிலான உங்களுக்கு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கிளியரான டீட்டெயில் கிடைக்கும். அது இல்லாமல் வந்து நம்ம ஈஸி இஎம்ஐ ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்ல வந்து நம்ம வந்து எல்லா பொருளுமே நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கொடுத்துட்டு இருக்கோம். இஎம்ஐல எடுக்கிறவங்களுக்கு நம்மகிட்ட எல்லா finance
Zero zero percent, totally zero percent.
Zero percentage. அதாவது எப்படின்னா நம்ம ஆல்ரெடி இஎம்ஐல எடுத்து எப்படி கட்டியிருக்கோன்றதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து அந்த ஜீரோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்ன்றது நமக்கு கவர் ஆகும்.
சரி
இது இல்லாமல் எல்லா ஃபினான்ஸுமே நம்ம வச்சிருக்கோம். அது இல்லாமல் நம்மளோட டார்லிங்கோட ஓன் ஃபினான்ஸும் நமக்கு வந்து அவைலபிள் இருக்கு.
சார், ஓகே. சரி
மற்ற பொருள் மற்ற இடத்துல கிடைக்காத, அதாவது ஃபினான்ஸ் நீங்கள் போயிட்டு எடுக்க முடியாத பொருளும் நம்ம கடையில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எல்லா ஃபினான்ஸ் ஆப்ஷன்
சரி, ஓகே. இது இப்போதைக்கு வந்து இது வந்து பட்டுக்கோட்டையில வந்து நீங்க வந்து ஆரம்பிச்சிருக்கீங்க. இது எத்தனாவது பிரான்ச்? இது பட்டுக்கோட்டையில நூத்தி இருபத்தி நாலாவது பிரான்ச் இது ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
நம்ம பட்டுக்கோட்டையில் ஆரம்பிச்சு நூற்றி இருபத்தி நாலாவது கடை. ஆமாம், நம்ம ஏரியாலேயே பெரிய ஷோரூம் அப்படின்னா நம்மளோட ஷோரூம் தான். சத்யா, பூர்விகா, வசந்தன் கோ இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ஏரியாலேயே பெரிய ஷோரூம் அப்படின்னா நம்மளோட ஷோரூம் தான்.
ஆ,
எல்லாருமே விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும்.
இப்போ இந்த ப்ரைஸை, இந்த இதனுடைய ப்ரைஸை கொஞ்சம் சொல்லுவீங்களா எப்படி?
ப்ரைஸ் வந்து இது ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ ஸ்டார்ல இந்த மாடல் வரும்.
ப்ளூ ஸ்டார் இது என்ன ஒன் டென்னா எப்படி? ஒன் ஒன் டென்னு.
இது ஒன் டென் சார். இது
ஓகே.
இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணுல இருந்து நமக்கு வரும்
சரி, முப்பத்தி மூ முப்பத்தி மூவாயிரம்.
முப்பத்தி மூவாயிரம் ரூபா.
ஓகே.
இது வந்து முப்பத்தி மூவாயிரம்ன்றது கரெக்டான ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது.
சரி
இதில் முன்ன பின்ன நம்ம நெகோசியபிள் ப்ரைஸ்லாம் இருக்கு. நீங்கள் ஷோரூம் வந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ப்ரைஸ் வந்து நெகோசியபிள் பண்ணி பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இது வந்து ஒரு டன்னு. இது வந்து ஹையரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை டன் ஏசி வரும். இது இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு ரூபா இந்த ரேஞ்சில இருந்து வரும்.
ஸ்டார்டிங் அது.
ஆமாம், நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுலேருந்து வரும்.
ஓகே.
நீங்கள் ஸ்டோர் விசிட் பண்ணீங்க அப்படின்னா இதுவுமே நம்ம வந்து ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ இது அடுத்தது
இது லாய்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு டன் ஏசி. இது லாய்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்ல நல்லா இருக்க மாடல் அப்படின்னா லாய்டு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
ரெண்டு. ம்
இது பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே வரும். ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே வரும். ஃபிஃப்டிக்குள்ளே வரும். இதுவும் நீங்கள் உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. ஜீரோ பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணிக்கலாம்.
ஓகே, நன்றி.
Thank you sir. Thank you.
Okay.
என் அன்பு உறவினர்களுக்கு, அதிரைவாசிகளுக்கு என்னுடைய இனிய சலாம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. எல்லாரும் Creativity சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை தொடர்ந்து பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய ஊருடைய நல்ல விஷயங்களை வந்து எடுத்து சொல்றதுக்கு ஒரு முன்னாதாரணமா முன் உதாரணமா காக்கா இருக்காப்புல. சந்தோஷம்.